மோடியின் நாற்காலியை காப்பாற்றும் பட்ஜெட், அம்பானி அதானிக்குத்தான் பலன், ராகுல் காந்தி அதிரடி. ஒன்றிய பட்ஜெட்டை அமைச்சர் நிர்மலா தாக்கல் செய்த நிலையில் இது கூட்டணி கட்சிகளை தாஜா செய்யும் பட்ஜெட், குரோனி முதலாளிகளை தாஜா செய்யும் பட்ஜெட், காப்பி பேஸ்ட் பட்ஜெட் என ஒட்டுமொத்தமாக இது மோடியின் நாற்காலியை காப்பாற்றும் பட்ஜெட் என ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இது குறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் கருத்து வெளியிட்டுள்ள ராகுல் காந்தி, இது குர்சி பச்சாவ் பட்ஜெட், அதாவது நாற்காலியை காப்பாற்றும் பட்ஜெட் என குறிப்பிட்டுள்ளார். கூட்டணி கட்சிகளை தாஜா செய்ய பிற மாநிலங்களின் வருவாயை வைத்து அவர்களுக்கு வெற்று வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டுள்ளன. பெரும் முதலாளிகளான அம்பானி அதானிகளை தாஜா செய்வதோடு சாதாரண மக்களுக்கு எதுவும் இல்லாத பட்ஜெட் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த பட்ஜெட்டில் உள்ள சில நல்ல விஷயங்கள் காங்கிரசின் பட்ஜெட்டில் இருந்து காப்பி அடிக்கப்பட்டவை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த பட்ஜெட் குறித்து கருத்து தெரிவித்துள்ள முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம், காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை பக்கம் முப்பதில் எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் என்ற திட்டத்தை கூறியிருந்தோம். அதாவது புதிதாக வேலை சேர்வோருக்கு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம், இதனை நிறைவேற்றுவதாக கூறியுள்ளார். இதேபோல காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை பக்கம் பதினொன்றில் குறிப்பிடப்பட்டுள்ள இளைஞர்களுக்கான அப்ரண்டிஸ்ஷிப் ஸ்கீம் திட்டம், காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை பக்கம் முப்பத்தொன்றில் குறிப்பிடப்பட்ட ஏஞ்சல் வரிகள் ரத்து வாக்குறுதி ஆகியவற்றை காங்கிரஸ் ஜெயிக்காமலேயே பாஜக மூலம் அதனை நிறைவேற்றச் செய்துள்ளது என ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பாஜக தங்களது தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ள சில நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தங்கம் மீதான வரி குறைப்பு, கிடுகிடுவென குறையும் தங்கம் விலை, முதலீடு செய்தவர்கள் அடகு வைத்தவர்கள் கவலை. தங்கம் மற்றும் வெள்ளி மீதான சுங்க வரியை பதினைந்து சதவீதத்தில் இருந்து ஆறு சதவீதமாக குறைத்து ஒன்றிய அமைச்சர் நிர்மலா அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதனால் தங்கம் விலை கிடுகிடுவென சரியத் தொடங்கியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் எட்டு கிராம், அதாவது ஒரு பவுன் இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் குறைந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பத்து கிராம் நான்காயிரத்து இருநூறு ரூபாய் வரை குறைந்துள்ளது. வெள்ளி இரண்டாயிரம் ரூபாய்க்கும் மேல் குறைந்துள்ளது. இதேபோல பிளாட்டினம் மீதான சுங்கவரி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த அதிரடி விலை குறைப்பு தங்கத்தை முதலீட்டிற்காக வாங்கி வைத்திருப்பவர்களிடம் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல வங்கிகளில் தங்க நகைகளை அடகு வைத்திருப்பவர்கள் உடனடியாக குறிப்பிட்ட தொகையை செலுத்தி இழப்பை சரி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் ஏலம் போவதற்கு வாய்ப்புள்ளது. அதே நேரம் புதிதாக தங்கம் வாங்குபவர்கள் மற்றும் வெளிநாட்டில் இருந்து தங்கத்தை இறக்குமதி செய்பவர்களுக்கு இது பலனை தரும் என்று தெரிகின்றது. இதேபோல இந்த விலை குறைப்பு பற்றி முன்னரே அறிந்து வைத்தவர்கள் யூகித்த நகை வியாபாரிகள் இருந்திருந்தால் அவர்கள் காட்டில் இப்போது மழைதான். அவர்கள் தங்களிடம் உள்ள தங்கத்தை முழுவதுமாக விற்பனை செய்துவிட்டு தற்போது வாங்கிக் கொள்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல தங்கக்கடன் வழங்கும் வங்கிகளுக்கு தற்போது கூடுதல் சுமை ஏற்பட்டுள்ளது. தங்கக்கடன் பெற்ற வாடிக்கையாளர்களிடம் இழப்பீட்டை சரி செய்ய கூடுதல் தொகையை வசூலிக்க வேண்டும்.